சதுரடி பாத்தீங்கன்னா 599 ரூபாய்க்கு சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா அருமையா வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. ஒய்டான ரோடுங்க, ஒரு சூப்பரான ஒய்டான ரோடோட இபி லைனு, ஸ்ட்ரீட் லைட் அப்படின்ற மாதிரி சூப்பரா கொடுத்துருக்காங்க. உள்ளே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள ஆல்ரெடி வீடுகள் எல்லாமே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு நல்ல ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி 9 ஏக்கர்ல ஒரு பெரிய ஒரு டவுன்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உள்ள பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வீடுகள் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி இடத்துல தான் பாத்தீங்கன்னா நீங்களுமே இடம் வாங்க போறீங்க. அதுவும் ஒரு சதுரடி பாத்தீங்கன்னா 599 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
மனையோட மொத்த விலையே வந்து 3,60,000 ரூபாய் இருந்தால் எல்லாராலையும் வாங்க முடியும்.
ஆமாங்க, உண்மையிலேயே 599 ரூபாய்க்கு GSTல இருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நீங்க செங்கல்பட்டுல இருந்து வந்தீங்கன்னா கரெக்டா ஒரு 20 to 25 நிமிஷத்துல நீங்க வந்துடலாம். ஒரு GST பக்கத்துல எப்பயுமே டிரான்ஸ்போர்ட் இருக்கக்கூடிய இடத்துல.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மனைப்பிரிவு.
Super sir.
மேல்மருவத்தூருக்கும் அச்சிரப்பாக்கத்துக்கும் கரெக்டாக இடையில இரும்புலி என்ற வில்லேஜில் வந்து குடியிருப்பு மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மனைப்பிரிவு சார்.
Okay, super super. பக்கத்துல எல்லாமே வீடு எல்லாமே இருக்கு. நம்ம ஆல்ரெடி இப்போ செக் பண்ணோம். இங்க பக்கத்துல ஃபுல்லாவே வீடுகள் இருக்கு, ரெசிடென்சியல் இருக்கு. அது மாதிரி மேல்மருவத்தூர்ல ரொம்ப பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்கு.
மேல்மருவத்தூர் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 24 ஹவர்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் ஹப்புன்னு நம்ம சொல்லலாம்.
Okay sir.
Express train, super fast train, buses, எல்லா சவுத் சைடு போகக்கூடிய எல்லா ஊருக்கு செல்லக்கூடிய அனைத்து வாகன பேருந்து வசதிகளும் சரி, ரயில் நிலையமும் சரி, நமக்கு சைட்டுக்கு அருகாமையிலே இருக்குது.
Okay, super sir.
24 ஹவர்ஸ்க்கு வந்து பேருந்து வசதிகளோ ரயில்வே இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது சார்.
இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு, எப்போவுமே டிரான்ஸ்போர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
சைட்டு அருகிலே இருக்க வந்து நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் நிறைய இருக்குது.
Super sir.
முக்கியமாக சொல்ல போனால் நம்ம ஆதிபராசக்தி கோயில் வந்து நமக்கு அருகாமையிலே இருக்குது.
கோயில் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. Okay sir.
அப்படியே நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு மலைமலை மாதா கோயில் வந்து அருகாமையில் இருக்குது. அது பக்கத்திலே ஒட்டியே சிவன் கோயில் வந்து நம்ம சைட்லேருந்து பார்த்தாலே மலைமலை மாதா கோயிலும் தெரியும், சிவன் கோயிலும் தெரியும்.
Okay okay, super sir.
நம்ம சைட்டுக்கு தாண்டி நேராக போகும்போது ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் நடுப்பழனி முருகன் கோயில், மலேசிய முருகன் மாதிரி நல்ல உயரமான முருகன் சொல்ல மரகத முருகன் சொல்லுவாங்க, எல்லாரும் புகழப்பட்ட இடம்.
Ah, super. Okay, சரிங்க சார். ஓகே
ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் இருக்குது.
ஓகே. அது ரொம்ப ஃபேமஸான கோயில் இல்லை சார் இந்த சரௌண்டிங்கில் உங்களுக்கு?
இப்போ நான் சொன்ன 3மே 4மே வந்து நல்ல ஒரு ஃபேமஸான கோயில்கள் தான்.
ஃபேமஸான கோயில்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மனைப்பிரிவு வந்து இரும்புலி வில்லேஜ் ஒரு 600 குடியிருப்பு மத்தியில் நம்ம அமைந்திருக்கு.
ஓகே ஓகே.
நம்ம சைட்லேருந்து வெளியில் நீங்கள் ரைட் எடுத்த உடனே ரேஷன் ஷாப் இருக்குது.
ம்,
அது அருகிலே வந்து செல்வ விநாயகர் கோயில் இருக்குது, ஓசூரம்மன் கோயில், ராமர் கோயில், 3 கோயிலும் நம்ம ஊர் ஒட்டியே நமக்கு அமைந்திருக்கு.
ஓகே. Cottages.
15 வகையான வீடுகள் வந்து நம்ம கட்டுறோம். அங்கே வந்து ஸ்டே பண்ணலாம்.
ஓகே. ம்,
ஸ்விம்மிங் பூல் வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷனலான பெரிய ஒரு ஸ்விம்மிங் பூல் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. உள்ளே ஸ்விம்மிங் பூல் இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், ஒரு 200 பேர் வந்து பார்ட்டி அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு கிளப் ஹவுஸும் பார்ட்டி ஹாலும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர் sir. ஓகே.
எல்லாமே வேலைகள் நடைபெற்றிருக்கு.
நீங்க வீடு கட்டுறதுக்காகட்டும் இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் இந்த மாதிரி இடங்களை நீங்க சூஸ் பண்ணி வாங்கும்போது சூப்பரா நிறைய பெரிய இடங்களாவும் வாங்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அப்ரிசியேஷன் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். GST 3 கிலோமீட்டர்ல இருக்கனால அப்ரிசியேஷனை பத்தி எந்த கவலையுமே பட தேவையில்லை. அச்சரப்பாக்கம் வரைக்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து CMDA லிமிட்டுக்குள்ள கொண்டு வர போறாங்க. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட் அனௌன்ஸும் பண்ணிருக்காங்க. அதனால கண்ணை மூடிட்டு வாங்கி போடுங்க. இந்த இடம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஒரு அருமையான சொத்தா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.